இன்னைக்கு நம்ம ட்ரெயினை பற்றி ஒரு ரிவ்யூ தர போகிறேன். எப்படி இருக்கீங்க எல்லோரும்? நல்லா இருக்கீங்களா? நான் நலமாக இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு தம்பி நிற்கார் பார்த்தீங்களா, கருப்பு பேண்ட்டு வெள்ளை சட்டை. அவர் டிசி, அவர் டிக்கெட் செக் பண்ணுறவர். இவர் டிசி, இவர் செக் பண்ணுவார். இவரை பற்றி தான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். நம்ம எவ்வளவோ சம்பாதிக்கிறோம், எவ்வளவோ நம்ம இழக்கிறோம். நம்ம பத்திரமா போயிட்டு வரணும். நமக்கு அரசாங்கம் அந்த ட்ரெயின் உற்பத்தி பண்ணி கொடுத்துருக்கு, நம்ம நலனுக்காக கொடுத்துருக்கு. ஒரு 10 ரூபா டிக்கெட் எடுக்கிறோமா குறைஞ்சிட மாட்டோம். இதில் வந்து கூட்ஸில் நான் இப்போ உட்காந்துருக்கேன். கூட்ஸ்னால் பேசஞ்சர் ட்ரெயின் தான். ஆனால் அது வந்து எப்படின்னா, இதில் வந்து நிறைய ஜாமான் கொண்டு போகிறவங்களுக்கு, வியாபாரிங்களுக்கு, இப்படி இந்த மாதிரி ஜாமான் நிறைய மூட்டை மூட்டை கொண்டு போகிறவங்களுக்கு இதுக்கு கூட்ஸாக யூஸ் பண்ணுவாங்க. நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, அங்கே தான் வந்து டிசி செக் பண்ணுறாங்கன்னு நிறைய இது பேர் ஏறி இதில் ஏறிடுறாங்க. அங்கே ஒரு 4 பேர் நிற்காங்க பார்த்தீங்களா? அவங்க 4 பேருமே பாவம், டிக்கெட் இல்லை அவங்கள்ட்ட. ஒருத்தவங்க சொல்கிறாங்க என் பர்ஸை விட்டுட்டு வந்துட்டேன், ஒருத்தவங்க சொல்கிறாங்க மொபைலில் டிக்கெட் இருக்கு விட்டுட்டு வந்துட்டேன். ஆனால் 4 பேருக்குமே ஃபைன் போட்டாச்சு. அந்த நேரம் வீடியோ எடுக்கும்னு நினச்சேன், ஆனால் அது சரியில்லை பார்த்தீங்களா. நம்ம ஒருத்தவங்களை கேவலப்படுத்துகிற மாதிரி ஆயிரும். ஒரு ஒரு டிக்கெட்டுக்கு ஒருத்தருக்கு வந்து 250 ரூபா ஃபைன் போட்டிருக்காரு, ஒருத்தருக்கு 100 ரூபா ஃபைன் போட்டிருக்காரு, ஒருத்தருக்கு 500 ரூபா ஃபைன் போட்டிருக்காரு. பாஸ் வந்து எனக்கு வந்து சிப்டி பேலாப்பூர்லேருந்து நான் கன்சூலி இறங்கிறதுக்கு ஒரு மாதத்துக்கு வெறும் 150 ரூபா தான். அதை இவங்க பாவம் அவங்கள்ட்ட பணம் இல்லைன்னு டிக்கெட் எடுக்கலையா, இல்லை நம்மளை யாரும் பிடிக்க மாட்டாங்க அந்த தெனாவட்டில் ஏறிட்டாங்களான்னு தெரியல. அதில் ஒருத்தர் ரொம்ப வயசானவர், அவர் ஃபேமிலியை பற்றி சொன்னார். அவர் உண்மை சொன்னாரா பொய் சொன்னாரா தெரியல. அது அந்த மேட்ரு நமக்கு வேண்டாம். ஒரு 10 ரூபா 20 ரூபா டிக்கெட்டுக்கு எடுக்க முடியாமல் இன்னைக்கு வீணா அவர்கிட்ட இருந்து 500 ரூபா வாங்கிட்டாங்க. அவர் வந்து லாஸ்ட் ஸ்டாப்பு இறங்குவாரான், டானா இறங்குவாரான். என்கிட்ட ஃப்ரெண்ட் டிக்கெட் இருந்தாலுமே வந்து எனக்கு இந்த மாதிரி டிசியெல்லாம் பார்த்தா பயங்கர பயமாக இருக்கும். நாங்களுமே ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி குடும்பத்தோட ஒரு தடவை மாட்டியிருக்கோம். டிக்கெட்டு நான் எடுத்த நினச்சேன், எங்கள் அக்கா எடுக்கல, எங்கள் அக்கா எடுத்தாங்கன்னு நினச்சி நான் எடுக்கல. ரொம்ப வருஷத்துக்கு முன்னே இப்படி ஒரு நடந்தது. என் பிள்ளைங்க ரெண்டும் சின்ன பிள்ளைங்களா இருந்தாங்க. நான் கடந்தப்போ ஒரு 8-9 மாதமாக ட்ரெயினில் தான் ட்ராவல் பண்ணுறேன். ஆனால் இதுதான் ஃபஸ்ட் டைம். நான் எதில் இடம் கிடைக்கும் அப்படி ஏறுவேன். ஜென்ஸுன்னு பார்க்க மாட்டேன், லேடிஸுன்னு பார்க்க மாட்டேன். எதில் கிடைக்கும் ஏறிடுவேன், கூட்ஸ்லேயே ஏறிடுவேன். ஒரு 10 ரூபா 15 ரூபா மிச்சம் பிடிக்கணும்னு நினச்சி நம்ம மானத்தையே இழக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் இந்த தம்பி வந்து யாரும் எதுவும் திட்டலை, ஃபைன் மட்டும் போட்டார். ஃபைன் போடலன்னா இறங்குங்க, நான் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னார். நானும் என்ன நினச்சேன், வெறும் நம்ம வந்து பேசஞ்சர் ட்ரெயினில் வந்து தான் செக் பண்ணுவாங்கன்னு கூட்ஸ்லேயே ஏறுவாங்களான்னு தெரியாது. ஆனால் ஏறிட்டாங்க. டிசி அவங்க வேலையை செய்கிறாங்க. ரெசிப்ட்லாம் கொடுத்தாச்சு.
இன்னைக்கு ஸ்டேஷன் வரப்போகுது. கோப்பர்கர்னா கிராஸ் ஆகிட்டு பக்கம் சொல்லி இறங்குவேன். நிறைய பேருக்கு இன்றைக்கி ஒரு 10 ரூபாய் கூட நிலமை இல்லாமல் இருக்கிற சூழ்நிலை ஓகே தான். இருந்தாலுமே நம்ம ஒரு 10 ரூபா மிச்சம் பண்ணிக்கணும் பிடிச்சி நம்ம மானத்தை இழக்கணுமான்னு எனக்கு தோணுது. அவங்க 4 பேருமே 4 விதமாக சொன்னாங்க. அது 2 பேர் ரொம்ப டீசெண்டாக நல்லா வேலைக்கு உள்ளவங்களா இருக்காங்க. நான் நினைக்கிறேன் ஒரு ரொம்ப நாளாகவே டிக்கெட் இல்லாத தான் போகிறாங்கன்னு நினைக்கிறேன் நான். இருந்தாலும் ஒரு 10 ரூபாய்க்காக நம்ம குடும்பத்தை நம்ம விட்டு கொடுக்கணுமா, நம்மளே நம்ம தாழ்த்தப்படணுமா, எனக்கு கொஞ்சம் கஷ்டமாச்சு. உங்கள் கூட என்னைக்காவது இப்படி மிஸ்டேக் ஆயிருக்கா? என் கூட நான் சொல்லலை, 10-15 வருஷமே கண்டிப்பாக ஆச்சு. நாங்கள் எல்லாருமே சேர்ந்து சுற்றி பார்க்கும் போது எங்கள் நாலாவது அக்காட்ட டிக்கெட் எடுக்கணும்னு சொன்னப்போ எங்கள் நாலாவது அக்கா கேரளாவில் இப்போ இருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து இங்கே தாராவியில் இருந்தாங்க. அவங்க எங்களை பார்க்க வாசி வந்திருந்தாங்க. நாங்களும் சுற்றி பார்க்க போகிறது டிக்கெட் நீ எடு நான் எடுன்னு கடைசியில் என் பணத்தை மிச்சம் பிடிக்க நான் நினச்சேன், அவங்க பணத்தை மிச்சம் பிடிக்க 2 பேருமே டிக்கெட் எடுக்கல, பெரிய ஃபைன் போட்டாங்க. அப்போதுலேருந்து எனக்கு பயம். அது எப்படி அரசாங்கம் நம்மளை ஏமாற்ற வேண்டாம், சென்ட்ரல் கவர்மெண்ட்டை ஏமாற்ற வேண்டாம். வீணாக வந்து கேவலப்பட்டது தான் மிச்சமாக ஆயிட்டு நான் நினைக்கிறேன். நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது யார் கூட இப்படி நடந்திருக்கா கண்டிப்பாக சொல்லுங்கள். வேற என்ன ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் இன்னைக்கு வந்து ஓடி வந்தேன் பார்த்தீங்களா? அப்போ வந்து அந்த அந்த நான் எப்பவுமே ஏற ட்ரெயின் வந்து அந்த பக்கம் போயிட்டு திருப்பி ஓடி போனால் ட்ரெயின் புறப்பட்டுச்சு, இதில் ஏறிட்டேன். இதுவுமே நல்லா தான் இருக்குது. இன்னைக்கு நிறைய பேர் ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம். இது அரசாங்கம் தானே, யார் பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. நம்ம அரசாங்கத்தை ஏமாற்ற வேண்டாம் நான் நினைக்கிறேன். இதோ நம்ம ஸ்டேஷன் வந்துட்டு கன்சோலி வந்துட்டு இப்போ நம்ம இறங்கிடலாமா? எனக்கு இதை மட்டும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, அதான் ஷேர் பண்ணிடுவோம். ஏன்னா என்ன ஃபாலோ பண்ணுறவங்க இந்த மாதிரி தப்புல எதுவும் மாட்டிக்க கூடாது. உங்கள் மேலே அக்கறை, உங்கள் மேலே கவலை. நீங்கள் என்ன அக்கறைப்படுறதில்ல, கவலைப்படுறதில்ல. அக்கறை கவலை எப்படின்னா, இங்கே ஒரு பப்பி எங்கள் கூட ட்ரெயினில் இறங்கி அவரை எவ்வளோ அழகாக பெல்ட் இல்லாமல் கூப்பிட்டு போய்கிட்டு இருக்காரு பாருங்க. எப்படி ஏறுது பாருங்க, பார்த்தீங்களா? இப்போ இந்த பப்பிக்கு டிக்கெட் உண்டா எனக்கு தெரியாது. ஏன்னா அந்த பையன் என் கூட தான் ஏறி இருந்தாங்க. டிசி நிற்கிறத பார்த்துட்டு அந்த செல்ல பிராணியை கூட்டிட்டு இறங்கிட்டாரு. டிக்கெட் இல்லாமல் எங்கேயும் ட்ராவல் பண்ண வேண்டாம், நம்மளே தாழ்த்திக்க வேண்டாம். ஆனால் இல்லைன்னா கூட பெத்த பிள்ளைகள்கிட்ட கேட்டுக்கோங்க. கூட்டம் பயங்கர கூட்டம். நம்மகிட்ட இருந்தால் ட்ராவல் பண்ணுவோம், இல்லைன்னா நடக்க ஆரம்பிச்சிருவோம். நம்ம இப்போ கன்சோலில் இறங்கியாச்சு. அடுத்து கூட்டம் பாருங்க. அடுத்து வந்து நமக்கு இப்போ ட்ரெயினில் போகணும், சாரி ஆட்டோவில் போகணும். இன்னைக்கு மண்டே பார்த்தீங்களா, பயங்கர கூட்டம். ஆட்டோவில் உட்காந்தாச்சு.
पडशील ना, बघून चाललास पुढे पुढे बघून चल ना.
இனி நம்ம இப்போ மாப்பா போவேன். மாப்பாலேருந்து வேறு ஆட்டோ பஸ் எதுவும் எடுக்கலாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன்.
அவங்க செஞ்ச தப்பை நீங்கள் யாரும் பண்ணாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள்.
इधर भी रुका हुआ लग गया। हाँ, तो चल के जाते चल के
Tata, bye bye, love you. Support பண்ணுங்கள்.
दोस्त लोग मेरा जाने के लिए आने के लिए कुछ लगता नहीं था।
எனக்கு ஏன் இவ்வளோ நாய்க்கு மாதிரி மூச்சு வாங்க நினைக்கிறீங்களா? அந்த ஸ்டெப் ஏறி வந்தோம் பார்த்தீங்களா, அதுதான் இவ்வளோ மூச்சு வாங்குது. ஆதரவு தாங்க. மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன்.
वैसे अपने को चलने की आदत तो है ही।
பாய்.